வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சென்னையில் போட்டோ நிறுவன உரிமையாளரை ஏமாற்றி மண்டபத்தில் இருந்து வீடியோ போட்டோ சாதனங்களை கொள்ளை போனது. சென்னை 49 வில்லிவாக்கம் பகுதியில் அஜுகா வெட்டிங் ஆர்ட் என்ற நிறுவனம் உள்ளது. போட்டோவில் காணப்படும் நபர் பிரவீன் ஜாய் என்பவன் தனக்கு ஹேண்டிட் வீடியோ எடுக்க தெரியும் என்று கூறி வேலைக்கு சேர்ந்துள்ளான். அடுத்த நாள் ASLR சந்திரன் மஹாலில் திருமண வரவேற்பு நடைபெற்றது. அதற்காக பிரவீன் ஜாய் என்ற நபரையும் அழைத்து கொண்டு படப்பிடிப்பு குழு சென்றிருந்தது. விழா முடிந்ததும் படப்பிடிப்பு குழுவினர் அனைவரும் சாப்பிடச் சென்றுள்ளனர். புகைப்படத்தில் உள்ள நபர் பொருட்களை வாகனத்தில் ஏற்றுவதாக கூறி வாகனத்தின் சாவியை வாங்கி கொண்டு ஏற்றி கொண்டிருந்தான். விழா முடிந்த வேளையில் படப்பிடிப்பு குழுவினர் அனைவரும் சாப்பிடச் சென்ற போது அந்த நபர் தனக்கு சாப்பாடு வேண்டாம் என்று கூறி வெளியில் நின்று கொண்டிருந்தான். படப்பிடிப்பு குழுவினர் அனைவரும் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்து பார்த்தபோது காரையும் கேமராக்கள் மற்றும் பொருட்கள் மொத்தமாக எடுத்துச் சென்றது தெரிய வந்துள்ளது. இதன் மதிப்பு 20 லட்சம் ரூபாய் ஆகும். செல்லும் வழியில் அவனுக்கு வாகனம் சரியாக இயக்க தெரியாததால் 2-3 நபர்கள் மீது இடித்து விபத்தை ஏற்படுத்தி காயப்படுத்தி சென்றுள்ளான். சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் நிறுவனத்திற்கு கொடுத்த தகவலின் பேரில் அந்த இடத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். அவன் வேகமாக காரை இயக்கி எடுத்து சென்று விட்டான். இந்த காரில் பெட்ரோல் தீர்ந்து போகவே அவன் சென்ற வழியில் ஓரிடத்தில் காரை நிறுத்திவிட்டு காரில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தப்பி சென்று விட்டான். காரும் 20 லட்சம் மதிப்புள்ள பொருட்களும் கொள்ளை போனது சம்பவம் குறித்து ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் வீடியோ படப்பிடிப்பு நிறுவனத்தினர் புகார் அளித்திருக்கின்றனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.